டேய் சந்தோஷ், எங்கடா எங்க அவ?
அப்பா,
இல்லை, இங்கே தான் இங்கே பார்த்தோம். அதுக்கப்புறம் அங்கே போன மாதிரி இருந்தது. அதுக்குள்ளே எங்கே தெரில.
என்னடா அது, ரெண்டு பேர் இருந்து கூட அவளை மிஸ் பண்ணி தொலைச்சிட்டீங்க. டேய் அங்க பாரு, அது யார்? அவ தானே? வாடா வாடா.
ஓ, ஒரு நிமிஷம்.
சந்தோஷ்,
என்ன சார் சவலா?
ஷே, அவ இல்லடா, அது வேற யாரோ. எல்லாருக்கும் தனி காட்டி தப்பிச்சு போயிட்டாளாவோ?
என்னது தப்பிச்சு போயிட்டாளா? எப்படிங்க?
அதை அவகிட்ட தானே கேட்கணும். தெரிஞ்சிருந்தா நாங்கள் பிடிச்சிருக்க மாட்டோமா? முட்டாள் மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு.
அப்பா, நான் இப்பதான்ப்பா பார்த்தேன். அவ இங்கதான் பக்கத்துல இருக்கணும். அவ்வளவு சீக்கிரம் அவ இங்கிருந்து எங்கேயும் போயிருக்க முடியாது.
டேய், கோட்டை விட்டுட்டு இங்க இருக்கிறாளாவோ? இத்தனை பேர் தேடி பார்த்துருக்கோம், இங்க எப்படா இருப்பாவோ?
மாமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது இது இது நாயுடு சொன்னாமா, நீ சந்தோஷுக்கு ஃபோன் பண்ணி சொன்னியா? அதை கேட்டுட்டு சொன்னா சரின்னு உடனே நான். என்னடா நீங்க கையில கிடைச்சதை கோட்டை விட்டுட்டு இப்படி மிஸ் பண்ணிட்டு நிற்கிறீங்களாடா. ச்சே. சரி, முதல்ல எங்கேயாவது கிளம்பலாம் வாங்க.
இல்லப்பா, அவ எங்கேயுமே போயிருக்க முடியாது. இங்கதான் எங்கேயாவது இருக்கணும்.
முட்டாளுக்கு பிறந்தது முட்டாள்னு ப்ரூவ் பண்றியே, எப்படா இங்க இருப்பா? இத்தனை பேர் தேடுறோம், இங்க இருப்பாளாம். பார்த்ததும் பிடிச்சி ஈஸ்ட் வரதுக்கு வக்கல்ல பேசுறான் பேச்சு இருப்பான்னு.
சரி, இப்போ நீங்கள் எதுக்கு டென்ஷன் ஆகுதுங்க? இப்போ யாரோ வேண்ட விட்டோம், அவள் எஸ்கேப் ஆகிட்டா, இப்போ கோவப்படாதீங்க நீங்கள்.
இல்லடா, ஃபோனில் இந்த விஷயம் தெரிஞ்சவொடனே நான் எவ்வளோ சந்தோஷப்பட்ட தெரியுமா? அவ மாட்டிக்கிட்டா, அவளை வச்சு எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சலான்னு. கடைசியில் எல்லாம் எப்படி சொதப்பிடுச்சே.
மாமா, ஒன்னு தெரிஞ்சு போச்சு. சகுந்தலா சென்னையில தான் இருக்கா. கண்டிப்பா யார் கண்ணியாவது மாட்டுவா. கண்டிப்பா மாட்டுவா.
கடவுளே, துர்காமா, அந்த தீனி பண்டாரம் ஏன் கண்ணுல மாட்டணும், அப்ப வச்சுக்கிறேன் அவள.
அப்போ வச்சுக்கோ. இப்போ பேசிட்டு இருந்தோம்னா அவளை மிஸ் பண்ண வெறுப்புல இன்னும் கோவம் தான் அதிகமாகும். எல்லாம் கிளம்பலாம் வாங்க.
பாரதி, நீ என் கூட வீட்டுக்கு வரியா இல்ல ஆபீஸ் போறியா?
நான் சந்தோஷ் கூட ஆபீஸ்க்கு போட்டுமா?
சரி, நீ சந்தோஷ் கூட போ. என்னங்க நீங்க வாங்க, என்ன வீட்ல விட்டுருங்க.
ம் ஆ வா வா.
ஆ ஆ
இரு இரு இரு, என்ன சொன்ன?
வீட்ல என்ன விட்டுடுங்கன்னு சொன்னேன்.
ஏய், வரும்போது நீ எப்படி வந்த? டேய் ராஜேஷ், நீ அவளை கொண்டு போய் வீட்டில் விட்றா.
இல்லப்பா, அவங்கள உங்க கார்லயே கூட்டிட்டு போய் விடுங்க. நான் இந்த ஏரியாவில் கொஞ்சம் தேடிட்டு வரேன்.
நீ என்ன பெரிய டிடெக்டிவா? இவ்வளோ சொல்கிறேன், இந்த ஏரியாவில் இருப்பான்ற கண்டுபிடிச்சிருவா நீ. சொல்கிறத கேளுடா. அம்மா அழைச்சிட்டு போடா. ஏய் போடி, அவன் கூட எனக்கு 1008 வேலை இருக்கு.
ஐயே, எதுக்கு இப்படி பண்றீங்க? நான் ஒன்னும் உங்க கார்ல வரல, பெரிய கார் வச்சிருக்காரன் காரு. டேய் ராஜேஷ், நீ வாடா. வந்துட்டாரு. ஆ பாரதி, நீ பத்திரமா போயிட்டு வா, போலாம்.
டேய் நீ ஏன்டா டென்ஷன் ஆகுற? கண்டுபிடிச்சிடலாம் விடு.
இல்லை மாட்டிருந்தானா அவ பின்னாடி இருக்கிற பிளடி பிளாக் ஷிப் யாருன்னு கண்டுபிடிச்சிருக்கலாம். யார் அவளுக்கு இந்த மாதிரி ஐடியாலாம் கொடுக்குறான்னு தெரிஞ்சிருக்கும்.
சரி விடு, எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம். அதான் பாரதி சொல்லிட்டாலே இந்த ஏரியாவில் தான் இருப்பான்னு. யாரு கண்ணிலாவது மாட்டுவா, பிடிச்சிடலாம் விடு விடு. பாரதி அவனை அழைச்சிட்டு போமா.
ம் சந்தோஷ் வாங்க.
பார்த்தல வெறி பிடிச்சி அலையிறானுங்க அண்ணனும் தம்பியும். மாட்டின நீ அமெரிக்கா போக முடியாது, களி தீங்க ஜெயிலுக்கு தான் போகணும். ஒரு அரை மணி நேரத்தில் என்ன டென்ஷன் பண்ணி விட்டானுங்கப்பா.
டாக்டர்.
மிஸ்டர் கதிர், ராஜேஸ்வரி அம்மா கண்முழிச்சிட்டாங்க. போய் டிஸ்டர்ப் பண்ணாம பாருங்க. கதிர், கண்ணை தொடச்சிக்கங்க. கண்ணீரோட பார்த்தா பேஷண்ட் சங்கடப்படுவாங்க. நான் முன்னாடியே சொன்னேன்ல, அமெரிக்கன் டாக்டர் வரத்துக்கு ஒத்துக்கிட்டார். நல்லபடியா ஆபரேஷன் பண்ணிடலாம், பயப்பட வேண்டாம்னு சொல்லுங்க. முதல்ல நீங்க பயப்படாதீங்க.
Thanks doctor, thank you so much.
எனக்கு thanks சொல்லாதீங்க. நீங்க thanks சொல்ல வேண்டியது எனக்கு இல்ல, எனக்கு இல்ல, அந்த கடவுளுக்கு தான் சொல்லணும். போய் பாருங்க.
ஓகே. அம்மா.
அம்மா, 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 உங்களுக்கு சீக்கிரமாவே உடம்பு சரியாயிட போதுமா. உங்களுக்கு ஆபரேஷன் பண்றதுக்காக அமெரிக்கால இருந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட் வர போறாரா நம்ம டாக்டர் சொல்லியிருக்காரு. இனி நீங்க எதுக்கும் பயப்பட வேண்டாம்.
தங்கச்சி, ஆப்ரேஷன் முடிஞ்சு நீ உயிர் பழைச்சி வந்துட்டியேன்னு நான் விட்டுற மாட்டேன். நீ நல்லபடியாக டிஸ்சார்ஜ் ஆகி வெளியில் வந்த உடனே நீ ஆசைப்பட்டபடியே மேலே விட்டு மகாலிங்கம் பொண்ணுக்கும் கதிருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம். நீ எதுக்கும் கவலைப்படாத தங்கச்சி, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
அக்கா, நமக்காகத்தான் அமெரிக்காவிலேருந்து டாக்டர் வர்றாராம். பயப்பட வேண்டாம்னு நம்ம டாக்டர் சொல்லிட்டாரு. இப்போ தான் நாங்கள்லாம் நிம்மதியாக இருக்கோம்.
அத்தை, ஏன் அத்தை எதுவுமே பேச மாட்டேன்றீங்க? உங்களுக்கு ஒன்றும் இல்லை அத்தை, நீங்க பயப்படாதீங்க.
பாத்துட்டீங்களா சார்? பேஷண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணாம கிளம்புங்க.
இல்லை தங்கச்சிக்கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு.
ப்ளீஸ் சொன்னா கேளுங்க, பேஷண்டோட நன்மைக்காக தான் சொல்றோம். கிளம்புங்க, கிளம்புங்க சார்.
ஆ ஆ சரி வா.
ம்.
கதிர்.
அம்மா, என்னம்மா?
என்னம்மா?
கதிரு, நான் பொழைக்க கூடாதியா?
என்னம்மா சொல்றீங்க?
நான் பொழைக்க கூடாதியா? ஆப்ரேஷன்ல நான் செத்துறணும்னு வேண்டிக்க.
அம்மா, ஏம்மா இப்படிலாம் பேசுறீங்க?
பயப்படாத கதிரு, எனக்கு தெரியும் என்ன நடக்கும்னு எனக்கு தெரியும். நான் ரொம்ப காலம் உனக்கு பிரச்சனையா இருக்க மாட்டேன். கூடிய சீக்கிரம் செத்துருவேன். இந்த ஆஸ்பத்திரியை விட்டு போனமா தான் போகணும்னு வேண்டிக்க.
ஐயோ ஐயோ, கடவுளே கடவுளே, என்னென்ன வார்த்தையெல்லாம் கேட்க வைக்கிற. அம்மா அம்மா, ஏம்மா ஏம்மா இப்படியெல்லாம் பேசுறீங்க? இந்த வார்த்தையெல்லாம் கேட்கறதுக்காகமா நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
இல்ல, நீ எனக்காக யாரையும் கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம், வேண்டாம். நான் இருந்தா உனக்கு நல்லதில்ல.
அம்மா
அம்மா சீக்கிரமா செத்துறணும்னு உங்க அப்பா கிட்ட வேண்டிக்க.
அம்மா
நான் இருக்க கூடாதுடா, நான் இருக்க கூடாதுடா இனிமேலும். நான் இருந்தா நீ சந்தோஷமா வாழ மாட்ட.
அம்மா அம்மா, நீங்க இல்லாத ஒரு உலகத்தை என்னால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாதும்மா. அம்மா, நீங்க தாம்மா என் வாழ்க்கையுடைய ஆதாரமே. உங்களை சுத்தி தாம்மா என்னுடைய வாழ்க்கையே இருக்கு. அம்மா, நீங்க என்ன விட்டு போயிட்டீங்கன்னா அப்புறம் நான் எப்படிம்மா? அம்மா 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 அம்மா, என்ன பாருங்கம்மா. அம்மா, என்ன பாருங்கம்மா. அம்மா, உங்களுக்கு என்னம்மா ஆச்சு? ஏம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க? அம்மா அம்மா ப்ளீஸ்மா, என்ன பாருங்கம்மா. அம்மா, என்கிட்ட பேசுங்கம்மா. அம்மா பேசுங்கம்மா.
சார், சொன்னா கேட்க மாட்டீங்களா? அவங்களுக்கு இன்னும் சரியாகல சார். இங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்ல
வெளியில போங்க சார்.
இல்லைங்க இல்லைங்க, அவங்க
சார், அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும் சார். ரொம்ப வீக்கா இருக்காங்க. நீங்க வெளியே கிளம்புங்க சார்.
அம்மா அம்மா,
சொன்னா கேளுங்க சார். கிளம்புங்க சார், கிளம்புங்க சார், ப்ளீஸ் கிளம்புங்க
சரி போறேங்க. அம்மா அம்மா அம்மா, ஏம்மா
சார். போங்க சார்.
போறேன் போறேன்.
She was almost in hands. மாட்டிட்டான்னு நினைக்கிற நேரத்தில் டேமட் எப்படியோ எஸ்கேப் ஆயிட்டா.
ஆமா பெரியப்பா, ஜஸ்ட் மிஸ் ஆயிட்டா.
எப்படி மிஸ் ஆனோம்?
அதான் தெரியலப்பா, அங்கே தான் இருந்தா. என்ன அந்த ஸ்பிளிட் செகண்டில் எங்கே போனால் எப்படி ஒன்றும் புரியல. ஆனால் ஒன்று, எங்களை பார்த்த உடனே அவளோட எக்ஸ்பிரஷனாக டோட்டலாக மாறிடுச்சு.
அதெல்லாம் இருக்கட்டும்டா, இத்தனை பேர் இருக்கும்போது எப்படி எஸ்கேப் ஆனா?
அதுதான் என்
மாட்டினா என்ன ஆகும்னு அவளுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு மாமா. என்னையும் பாரதியும் பார்த்ததும் அவ முகமே வெளிரி போச்சு.
பட் ஒன் திங், அவள் சென்னையில் இருக்கான்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கண்ணில் மாட்டினால இதே மாதிரி கன்ஃபார்மாக மாட்டுவா. மாட்டினாலும் இந்த வாட்டி
எல்லாரும் பார்த்துட்டோம். ஆனா எப்படின்னே தெரியல, எஸ்கேப் ஆயிட்டா.
மாமா, இந்த விஷயம் தெரிஞ்சு ராஜேஷ் அப்பா கூட கோயிலுக்கு வந்துட்டாரு. அவர் கண்ணுல இருந்தே அவ தப்பிச்சிட்டாளே.
ஆமாம், மாட்டினவன் நிலைமை என்ன ஆகும்னு அவளுக்கு தெரிஞ்சிருச்சு. அதான்
சோ பயந்து போய் ஓடிட்டான்னு நினைக்கிறேன்.
ஓடிட்டா விட்டுருவோமா? விடக்கூடாது பெரியப்பா, அவ எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிக்கணும்.
எதுக்காக? உங்களை பார்த்து பயந்து ஓடினவளை எதுக்காக தேடி கண்டுபிடிக்கணுங்கிறேன்.
என்ன மாமா சொல்றீங்க, புரியல.
ஏமா, உங்களை பார்த்து பயந்து ஓடினான்னா என்ன அர்த்தம்? இனிமே உங்க பக்கமே திரும்ப மாட்டான்னு அர்த்தம். அவளால உங்களுக்கு என்ன இடைஞ்சல் வர போறதுக்கு? விடுங்க.
எப்படி அப்படியே விட முடியும்? அவள் பண்ணதெல்லாம் மறந்துட முடியுமா?
சகுந்தலாவை விடக்கூடாது மாமா. எதுக்கு விடணும்? அவளால நம்ம குடும்பம் பட்டதை மறக்க முடியுமா என்ன?
என்ன பெரியப்பா இவ்வளவு சிம்பிளா சொல்லிட்டீங்க? She is the third criminal.
என்ன திமிரா பேசினா மாமா அவ? சந்தோஷம் பாரதியும் அவளால பட்ட பாடு கொஞ்சமா நஞ்சமா? அவளை எதுக்காக மாமா நம்ம விடணும்?
விடாம என்னம்மா பண்ண போற? பிடிச்சு வச்சுட்டு என்ன பண்ண போற?
மாமா, சகுந்தலா மட்டும் எல்லாத்தையுமே பண்ணல. அவளுக்கு பின்னால யாரோ இருக்காங்க. இப்ப கூட சகுந்தலா தனி ஆளா இல்ல, யாரோ கூட இருக்காங்க மாமா.
கோயில்ல சகுந்தலா தனியா தான் இருந்தா. ஒரு ஃபோன் வந்துச்சு. பேசி ஷாக் ஆகி சடனா திரும்பி எங்களை பார்த்தா. சோ அங்க யாரோ இருந்திருக்காங்க. நாங்க சகுந்தலாவை ஃபாலோ பண்ணத யாருக்கோ தெரிஞ்சிருக்கு.
இப்போ கூட அந்த யாரோட ஹெல்ப்போட தான் சகுந்தலா அங்கேருந்து எஸ்கேப் ஆயிருக்கா. அப்போ நம்ம சகுந்தலாவை கண்டுபிடிச்சி அவளை பழிவாங்க தேவையில்ல, ஓகே. ஆனால் அவள் பின்னாடி இருக்க அந்த யாரோ, அது யாரு, அது யாருன்னு கண்டுபிடிக்கணும்ல.
ஆமா மாமா, அது யாருன்னு நமக்கு தெரியணும். அது வரைக்கும் நாம சகுந்தலாவை விடக்கூடாது.
மாமா, அந்த தீனி பண்டாரம் நம்ம குடும்பத்தையே என்ன பாடுபடுத்துனா, அவளையும் அவ கூட இருக்கிற பாவியையும் சும்மா விடக்கூடாது மாமா. நீங்களே நம்பாம நம்ம சந்தோஷ வீட்டை விட்டு வெளியில அனுப்புனப்போ நம்ம சந்தோஷம் அழுதது இன்னும் என் கண்ணுலயே நிக்குது மாமா. நானே கூட நம்ம சந்தோஷ எவ்வளவு தப்பா நினைச்சிட்டேன் தெரியுமா? இவ்வளோத்தையும் பண்ண சகுந்தலாவ நாம எதுக்காக மாமா சும்மா விடணும்? அவ கூடவே இருந்து எல்லாத்தையும் பண்ணவன கண்டிப்பா அந்த சாமி சும்மாவே விடாது. அவன் உருப்படவே மாட்டான், நாசமா தான் போறான்.
இப்போ கூட அந்த யாரோட ஹெல்ப்போட தான் சகுந்தலா அங்கேருந்து எஸ்கேப் ஆயிருக்கா. அப்போ நம்ம சகுந்தலாவை கண்டுபிடிச்சி அவளை ஒன்றும் பண்ண தேவையில்லப்பா, பழி வாங்க தேவையில்லை. ஆனால் அவளுக்கு பின்னாடி இருக்க அந்த பிளாக் ஷிப், அந்த பிளடி எக்ஸ், யாரோ யாரோன்னு சொல்கிறமே, அந்த யாரோ யாரு?
எல்லாத்துக்கும் காரணமா சகுந்தலா கூடவே இருக்கிறது யாரு, எதுக்காக அவங்க நம்ம குடும்பத்தை பழிவாங்க துடிக்கிறாங்கன்னு தெரியணும் மாமா. இனிமேலும் நம்மள டிஸ்டர்ப் பண்ணாம இருப்பாங்கன்னு எப்படி நிம்மதியா இருக்க முடியும்?
லட்ச லட்சமாக செலவு பண்ணி நம்ம குடும்பத்தை பழி வாங்கணுன்ற ஒரே நோக்கத்துக்காக செயல்பட்டு இருக்காங்க.
ஆமா,
அது யாரு எதுக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
உங்க மேலயோ சந்தோஷ் மேலயோ இல்ல நம்ம குடும்பத்து மேலயோ கதிர் அம்மா மாதிரி யாரோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு கூட இதெல்லாம் செய்யலாம் இல்லையா? சகுந்தலா கூட இருக்கிறது யாருன்னு தெரிஞ்சா பல விஷயங்கள் வெளியே வரும் மாமா.
ஓகே.
ம், கிளம்பு நீ, உடனடியாக இங்கேருந்து கிளம்பு நீ. இனிமே நீங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் ஆபத்து தான். அதை நல்லா மனசுல வச்சுக்கோ. கிளம்புறதா உனக்கு நல்லது. ஏய் ஏய், அறிவு இல்லை உனக்கு. ஏதோ நாயுடு சொன்னதால இந்த தடவை நீ தப்பிச்ச. ஒவ்வொரு செகண்டும் உன் கூடவே இருந்து உன்னை நான் காப்பாத்திட்டு இருக்க முடியாது. ஓ, நீ Chennai யில தான் இருக்கேன்றது இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. சந்தோஷ் கையில மட்டும் மாட்டின உன்னை அடிச்சே சாவடிச்சிடுவான். அதனால தான் சொல்றேன், புத்திசாலித்தனமா இமீடியட்டா இங்கே எஸ்கேப் ஆயிடு.
நான் எங்க இருக்கணும் எங்க இருக்க கூடாதுன்னு டிசைட் பண்றதுக்கு நீங்க யாரு?
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.